சொன்னோம். கிட்டத்தட்ட இந்த மாணவர்கள் எல்லாம் வந்துகிட்டு இருந்தாங்க. 30 மாணவர்கள் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, வேலை கிடைச்சிச்சு, அப்படி அப்படியே ஒதுக்கிட்டாங்க. திராவிட கழகத்துல அந்த ஒரு குறைபாடு இருக்குது. ஒரு லெவல்ல வந்த பிறகு இப்ப அந்த அம்மா கொஞ்சம் சீனியர் பேச்சாளராக இருந்தாங்க. யாரு? இந்த திருவள்ளூர்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க பணியம்மை. அவங்க ஃபர்ஸ்ட் நல்லா இருந்தாங்க, இப்போ அவங்க வர்றதே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் ஒதுக்கிடுறாங்க. அதே மாதிரி இங்க வந்தவங்க என்னன்னா, குடும்பத்துல இருக்கிறவங்கள இந்த கூட்டத்துக்கு போகாதீங்க, சாமியை திட்டுறாங்க. நாங்க யாரும் சாமி விமர்சனம் பண்ணல. சாமி விமர்சனம் பண்ணா யாரும் நிக்க மாட்டாங்க. கவிஞர் சொன்ன மாதிரி மெய்யப்பன் முருகன், மெய்யப்பன் முருகனையும் முருகனுக்கு வேலப்பன் சிவனையும் போய் தும்பி கையப்பன் கணேசனோடு காளியப்பன் மாரியப்பன் இவனெல்லாம் போதாதென்று ஐயப்பன் ஒருவனையும் சொல்லி சொந்த அப்பன் யார் என்பதை மறந்தே போனார். பொய்யப்பன் பெருகிவிட்டான் தலைவா, இந்த போக்கைத்தான் நீ என்று மாற்ற வேண்டும் தலைவர் ஒரு வேண்டுகோள் விட்டாரு. அந்த மாதிரிலாம் நம்ம பேசுறதுல உங்களுக்குள்ளதான் இப்ப பேசுறேன், இதை வெளியில கூட நான் எங்கேயும் பேசுறது இல்லை. ஆகவே நாங்க கடவுளை திட்டோம், கடவுளை திட்டோம்னா கடவுளுக்கு காடு அவங்க சும்மா கூட இருந்துக்கிட்டு ஏஜென்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சும்மா பொய் பித்தலாட்டம், சும்மா பொய் பித்தலாட்டம் பண்ணிட்டு வசூல் பண்ணிட்டு ஊருக்கு 2 பேரையும் கிளம்பிட்டாங்க. இப்போ வசூல் பண்றது, செலவு பண்றது, அது நானும் போடுறேன், எங்க வீட்லயும் கச்சேரிக்கு போனோம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்குது. அதனால போட்டு தம்பி சொன்னார், அந்த பாரதிதாசனுடைய கவிதை கண்ணதாசன் சொன்னதால போட்டுவார் போட்டுட்டும் போய்வார் தூட்டுவார் தூட்டும் ஏற்றதொரு கருத்தை என் உள்ளம் வெறுத்திருப்பன் நாள் வரையில் நில்ல நில்லேன் அஞ்சேன் எவர்களிலும் அஞ்சேன் பயணம் தொடரும் அப்படின்னாரு. அதே மாதிரிதான் அண்ணா சொன்னார், ரொம்ப அற்புதமா சொன்னார் அண்ணா. அந்த பொன்மொழி, வழி தவறி நடந்தவன், வழி தவறி நடந்தவன் நேர் வழி நடக்க துணியும் போது செருத்தை சீறினாலும் சென்னாய் குருமினாலும் சிந்தை கலங்க தேவையில்லை, நம் பாதையை விட்டு அகலம் என்ற நினைப்படை அவன் லட்சிய பயணத்தை தொடர்வானாரு. அந்த மாதிரி போயிட்டு வரும். அவன் வரான்னா வந்துட்டு அவன் போவான் சொல்லுவான். அதனால நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. தம்பி என்னுடைய கருத்துக்கள் அற்புதமான கருத்துக்கள். நாகராஜன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அண்ணன் இறுதியாக பேசுவார். அருமை தம்பி குணாபாரி அவர்கள் அன்போடு அழைக்கிறோம்.